Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் வழக்கம் போல் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கேளுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்ன ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் தான். அதுலேயும் நாளை நாள் வரக்கூடிய ஆடி செவ்வாய் ரொம்ப ஸ்பெஷலுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? சந்திர தரிசனமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சந்திர தரிசனம் ரொம்ப சிறப்பான சந்திர தரிசனமாக கருதப்படுது. ஏன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடியதல்லவா, அதனால் நாளைய ஆடி செவ்வாயை முன்னிட்டு ஒத்த எலுமிச்சம்பழம் வைத்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை மொத்தையுமே தலைகீழாக ஆக்கலாம். ஒத்த எலுமிச்சை பழத்தை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால நம்ம விதி எப்படி மாறும் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த எலுமிச்சை பழ பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த எலுமிச்சை பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அட் the same time ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் பரிகாரத்தை இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தொழிலில் அதிக லாபம் பெறுவதற்கான எலுமிச்சை பழ பரிகாரம் இந்த பரிகாரம் தொழிலில் மட்டும் கிடையாது, வேலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி லாபம் பெறுவதற்கு இந்த எலுமிச்சை பழ பரிகாரம் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பரிகாரத்தை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது தொழிலில் படு நஷ்டம், தொழிலில் சாஷ்டாங்கமாக படுத்து விட்டது, இனிமே இந்த தொழிலை செய்தால் தலையில் போட துண்டு கூட மிஞ்சாது என்ற நிலைமையில் உங்களுடைய தொழில் போய்கொண்டிருக்கிறதா, தொழிலை விட்டு முழுமையாக வெளியேற வேண்டும் என்று நினைக்கிறவங்க கொஞ்சம் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து இந்த ஆடி செவ்வாயில் இதை பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். பிறகு உங்களோட முடிவை எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த பரிகாரம் செய்து அடுத்து வரக்கூடிய வாரத்துக்குள்ளே உங்கள் விதி மாறும். நஷ்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலை லாபகரமாக மாற்றக்கூடிய எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பரிகாரம். நஷ்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலை லாபகரமாக மாற்ற உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை நாளைய ஆடி செவ்வாயில் பயன்படுத்துங்க. யாரெல்லாம் தொழிலில் ஹோஹோ என கொடிகட்டி பறக்க வேண்டும், அதிக லாபம் சம்பாதிக்க வேண்டும், என்னுடைய தொழிலில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியெல்லாம் அழிய வேண்டும், எதிரி பிரச்சனையெல்லாம் அழிய வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு சமர்ப்பணங்க. இந்த பரிகாரத்தை நாளைய செவ்வாய்க்கிழமை மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3லேருந்து 4 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். 5 எலுமிச்சை பழம் வாங்கிக்கோங்க. அதை இரண்டாக நறுக்கி கொள்ளுங்க. ஒரு பாதியில் மஞ்சள், ஒரு பாதியில் குங்குமம் வந்து தடவ வேண்டுங்க. இப்படி தடவுனதுக்கு பின்னாடி 10 எலுமிச்சை பழ துண்டுகள் ஆகும். இதில் 5 எலுமிச்சை பழ துண்டுகள் மஞ்சள் தடவியதும் 5 எலுமிச்சை பழ துண்டுகள் குங்குமம் தடவியதும் இருக்கட்டும். இதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு விடுங்க. அந்த பாட்டிலில் வெண்கடுகு ஒரு கைப்பிடி அளவு, மிளகு 9 வந்து போட்டுருங்க. அப்படியே திறந்தபடி தொழிற்சாலையிலையோ கடையிலையோ வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையோ வைத்து விடுங்க. இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்துட்டிங்கன்னா மறுநாள் காலையில் புதன்கிழமை வந்து முதல் வேலையாக இந்த பொருட்களை எல்லாம் ஒரு கருப்பு துணியில் வந்து கொட்டி மூட்டையாக கட்டிருங்க. அப்புறம் கடைக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் ஒரு கற்பூரத்தை வைத்து இதை கொளுத்து விடுங்க. நெருப்புக்கு இந்த பொருட்கள் எல்லாம் இரையாகிவிடும். இப்படி செய்தால் நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகும். கண் திருஷ்டி உங்களுக்கு இருந்ததுன்னா விலகும். வருமானத்தை தடை செய்யக்கூடிய கஷ்டங்களும் விலகும். சரியாக நாளைய ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு பாருங்கள். அடுத்து வரக்கூடிய வாரத்துக்குள்ளே உங்கள் தொழிலில் வரக்கூடிய லாபத்தை நீங்களே வந்து கண்கூட பார்க்கலாம். நிச்சயம் நீங்களே நம்ப மாட்டீங்க. இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு இருந்த உங்களுடைய தொழில் வியாபாரம் ஓஹோ என கொடி கட்டி பறக்க தொடங்கிவிடும். நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்க. இந்த ஒரு வாரம் செய்கிறது அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிடும். கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதற்காக தான் இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை ஷேர் பண்ண. இந்த பரிகாரம் செய்கிறதுனால குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் தேவை. மனதில் குலதெய்வத்தை மனதார நினைத்து இந்த பரிகாரத்தை செய்து நாளை நாள் பலன் பெறுங்க. நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே நாளில் வீண் விரயத்தை குறைத்து பணவரவை அதிகரிக்கிறதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒவ்வொருவருமே கஷ்டப்பட்டு தான் வேலை செய்து சம்பாதிக்கிறோம். சம்பாதித்த பணம் அனைத்துமே ஏதாவது ஒரு ரூபத்தில் செலவாகி கொண்டு தான் இருக்கிறது. சுப செலவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதனால் நமக்கு மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் பலருக்கும் வீண் விரயங்கள் தான் ஏற்படுது. மாத தொடக்கத்தில் வரக்கூடிய சம்பளத்தை வைத்து இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்று கணக்கு போட்டு வைத்திருப்போம். ஆனால் திடீரென்று எதிர்பாராமல் வேறு ஏதாவது ஒரு செலவு வந்து நம்மளுடைய திட்டங்கள் அனைத்தையும் பாழாக்கிவிடும். அப்படி ஏற்படக்கூடிய தேவையற்ற வீண் செலவுகளை குறைப்பதற்கு ஆடி செவ்வாயில் மகாலட்சுமி தாயாரை நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரமும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பணவரவை அதிகரிக்கிறதுக்கு உண்டான பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார். இது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருக்குரிய அம்சங்களை நம்ம வீட்டில் நாளை நாள் வைத்திருக்கக்கூடிய பட்சத்தின் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு கிடைத்து விட்டாலே பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக நமக்கு வந்த பணம் வீண் விரயம் ஆகாமல் இருக்கும். இதற்கு பல பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் இருக்குது. அவற்றில் ஒரு பரிகாரத்தை தான் ஆடி செவ்வாய் ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாருக்குரிய கிழமையான செவ்வாய் என்று தான் செய்ய வேண்டும். அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இது ரொம்ப ஸ்பெஷல், மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நாளைய வளர்பிறை செவ்வாய்க்கிழமையை பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்துவிட்டோம் என்றால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு வீண் விரையோ ஏற்படாது என்று கூறப்படுது. இதற்கு நமக்கு ஒரு சிவப்பு நிற துணி வேண்டும். அடுத்ததாக 2 சோழிகள் நமக்கு வேண்டும். சோழி மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது. பொதுவாகவே சோழி இருக்கக்கூடிய வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் இருக்கிறது என்று அர்த்தம். 2 சோழிகளை வாங்கி சுக்கிர ஹோரையான அந்த ஹோரையில் வந்து சிவப்பு நிற துணியில் வைக்கணும். செவ்வாய்க்கிழமையும் சுக்கிர ஹோரை வருமானு கேட்டிங்கன்னா சுக்கிர ஹோரையில் செவ்வாய் ஹோரை வரும். செவ்வாய் ஹோரையும் சுக்கிர ஹோரைக்கு ஈக்குவல் தான். அதனால தான் சுக்கிர ஹோரைன்னு சொன்னேன். ஸோ செவ்வாய் ஹோரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரம் வந்து காலாண்டரில் குறிப்பிடப்பட்டிருக்கோம். அந்த நேரத்தில் நாளை நாள் சிவப்பு நிற துணியில் அதை வைத்து மூட்டையாக கட்டிடணும். அதை மகாலட்சுமி தாயார் இருக்காங்களா அவங்களுடைய பாதத்தில் வந்து வைத்து மனதார வழிபாடு வந்து செய்து கொள்ளணும். இப்படி வழிபாடு செய்து முடிக்கும்போது இந்த மூட்டையை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியில் அடுத்ததாக வைத்து விட வேண்டும். தொழில் செய்யக்கூட ஸ்தாபனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கல்லாப்பெட்டியில் போட்டு வைத்து கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலம் அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று பணவரவு என்பது அதிகரிக்கும். அதே சமயம் வீண் விரயங்களோ தேவையற்ற செலவுகளோ எதுவும் ஏற்படாமல் அந்த பணமானது சேமிப்பாக உயர்வதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்டு செய்பவர்களுக்கு வீண் விரயம் தவிர்க்கப்படும், பணவரவு அதிகரிக்கும், சேமிப்பு உயரும். ஸோ அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் 2 எளிமையான பரிகாரத்தை ஷேர் பண்ணியிருக்கேன் ஆடி செவ்வாய்க்கு. இந்த ஆடி செவ்வாயை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த பரிகாரம் செய்வீங்கன்னு நான் சொல்லி நம்புகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, அட் the same time ரொம்ப பவராகவும் இருக்கும். இது போல் பரிகாரம் செய்யும்போது நம்ம செய்துட்டு அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கை தொடர்ந்து கொடுக்கணும். அப்படி நாம் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு தடைகள் எதுவும் வராமல் இந்த பரிகாரம் நமக்கு கை கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கான பலனை நீங்களே வந்து பார்ப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களுக்கும் நாளை நாள் இந்த பரிகாரம் பண்ணி பயனடைகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்ல. அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.